இந்த அம்மா பையனுக்கு பையனுக்கு வந்து அன்னைக்கு வேலை கிடைக்கணும் சாமின்னு சொல்லிட்டு போச்சு. அவன் அப்பாயின்மெண்ட்டோட நிற்கான் வீட்டில். அதுக்கு அன்னைக்கு வந்தாங்க, அம்மாவும் பையனும் வந்தாங்க, ஆசி வாங்கிட்டு போகணுன்ட்டு. இங்கே வந்து சும்மா சரி அகத்திய பெருமான்ட்ட ஆசி கேட்டுக்கிடும், நீ போயிட்டு வான்னு வழி அனுப்பி வச்சாச்சு அன்னைக்கு.
இறை மகாசபையின் பேராற்றல் உணர்ந்து சித்தனவன் பெரும் உபதேச நிலைக்குள் இருக்கும் அருள் ஆனந்த நிலை உணர்ந்து சபையோடு சபையாய் இல் சபை கண்டு சற்சங்க பெருவிழா கண்டு வலம் வரும் சீடரே மழலையரே வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகதி சாய நமக.
அற்புத பெருவிழா கண்ட சபைதனிலே, அருள்வேல் பகிர்வு விழா கண்ட சபைதனிலே, அவ்வேலின் நிலையது தன் பணியை ஒவ்வொரு இல் சபைகளிலும் ஆற்றி நிற்க அதன் ஒரு அங்க நிலையாய் உரைத்த உரைக்கிணங்க அற்புதமாக தொடர்நிலையாய் துவங்கிய அப்பணி நிலை என்பது அகத்திய நாமம் உச்சரித்து சிவமகா வாலை சித்த நாமம் பிரபஞ்ச மகாசபை நாமம் உச்சரித்து குலதெய்வ நாமத்தையும் ஒன்றாக உச்சரித்து கொண்டு அற்புதமாய் துவங்குகின்ற வேலைதனில் அதுவே அருள் பிரபஞ்ச மகாசபையின் தர்மயுகமாற்ற நிகழ்வு பணி துவக்க நிலையாக அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி எங்கமர்ந்த பொழுதும் இறை சபை மறவாது வலம் வருகின்ற பொழுது பிரபஞ்சம் மகாசபை சித்தனும் கணங்களும் துணை நிற்கும் என்ற அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அமர்.
ஓம் அகதி சாய நமக.